பொதுவாக பண்டிகை காலம் வந்தா எல்லாரும் gift கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைக்கு உங்களுக்காக குவாலிட்டியாவும் இருக்கணும், லோ பட்ஜெட்ல இருக்கணும், சட்டப்படி கலர் வைஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்க வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விசித்ரா ஃபேப்ரிக்ல வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வித் சீக்வன்ஸுங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க நூறு ரூபாய் மிச்சம் தருவோங்க. பாருங்க, குவாலிட்டி டோப்பா, சும்மா டாப் நார்மல் டாப் இல்ல, குவாலிட்டி டாப் வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வித் சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. சட்டப்படி இருக்கும், வித் லைனிங்கும் கூட வச்சிருக்காங்க. வித் லைனிங் விசித்ரா சில்கோ லைனிங் சேர்த்து குவாலிட்டி டாப்புங்க. சட்டப்படி கலர் வைஸ்ல ஃபோர்ட்டி ஒன் லென்த் இருக்கு, லார்ஜ் எக்ஸல் ரெண்டு சைஸ் இருக்குங்க. உங்களுக்காக குவாலிட்டி டாப் கொண்டு வந்திருக்கீங்க. பாத்தீங்களா எப்படி கலர்னு பாத்தீங்களா? வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வண்ணமயமான கலருங்க. சட்டப்படி இருக்கும், வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான். நிறைய கலர் சார்ட் இருக்குங்க. பாத்தீங்களா கலரு? குவாலிட்டிங்க, குவாலிட்டி வித் எம்ப்ராய்டரி ஒர்க். ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க. ரெண்டே ரெண்டு நாள் தான் மிச்சம் இருக்குங்க. உடனே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு, அள்ளிட்டு போங்க. Welcome to Hoorlin Boutique.